Ah, okay. Hi. Hi.
என்ன ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா? என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அவர் யூடியூப்ல எல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
யூடியூப்ல அப்படி இருந்தா தான் நேச்சுரலா இருக்கும்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ஹலோ
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
கன்னி பொங்கல். கன்னி பொங்கல்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை.
அடுத்த வருஷம் உங்க உங்க அப்பா தான் முன்னாடி நடத்துவாரு.
முன்னாடி தான் நிக்கிறாரு.
முன்னாடி வந்துருங்களேன், இந்த முன்னாடி நின்னு நடத்துறேன்னு சொல்லிருங்களேன்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அது சரி, ஆஹானா என்ன அர்த்தம்?
ஆகானா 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 ஆகானா.
யோ கேக்குறேன்ல சொல்லியா?
தீயா வேலை செய்யணும் குமாரே, களத்துல இறங்கி கலக்கு. ம்
இறைவா இறைவா.
ஏய்
சாரி சார். நின்னுட்டு இருக்கியே?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. வந்துட்டாயா வந்துட்டாயா. ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
எல்லாம் ஒண்ணா ஹாப்பி பொங்கல். சூப்பர்.